Hi. Welcome sister Shanthi sister, welcome. நல்லா இருக்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர், இட்லி. ஹாய் பிரதர், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஃபேமிலியில எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? பாப்பா இங்க வாங்க, இங்க வாங்க, உட்காந்துங்க, உட்காருங்க. இந்தாங்க இந்தாங்க பாப்பா, இந்தாங்க. இங்க வாங்க பாப்பா, அங்கெல்லாம் போக கூடாது, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. இந்தாங்க இந்தாங்க. வினோத் சிஸ்டர் ஹாய். சாப்பிட்டேன். புதுசா சேனலுக்கு வரவங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Muralidharan hi brother, hi. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஆ சாப்பிட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏமா? ம் ம். வைஷ்ணவி சிஸ்டர் ஹாய். நான் உங்க சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ரீல்ஸ்லாம் நல்லா போட்டிருக்கீங்க, வீடியோஸ்லாம் சூப்பராக போடுறீங்க, குக்கிங் வீடியோலாம் நல்லா சூப்பராக இருந்தது. நான் பார்த்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி நான் குக் பண்ணி பார்த்தேன். சமையல் சூப்பராக இருந்துச்சு Vaishnavi sister. Rani sister hi. Thank you thank you. என் வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா? Thank you thank you. Reels நல்லா இருந்துச்சா? Thank you, keep supporting. Good morning.
ஹாய் ஹாய்ங்க ஹாய். எங்க போறீங்க? இங்க வாங்க பாப்பா, எங்க போறீங்க? எங்க போறீங்க? ஏய் ஏமாத்தாதடி. இந்தா விளையாடுங்க பாப்பா, இந்தா இந்தா. பாப்பாவோட திங்ஸ்லாம் எங்க இருக்கு? குட்டிமா இங்க வா, விளையாடு குட்டிமா. இந்தா உன் திங்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோமாம்மா, தூக்கி விளையாடு. ஃபேன்ல கேட்க கூடாது. ஓகே ஆமா thank you. Hi hi எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? Good morning, sweet good morning, இனிய காலை வணக்கம். ராஜி சிஸ்டர் இருக்கீங்களா? வினோ சிஸ்டர் இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் எல்லாரையும் கேட்குறேன், சாப்பிட்டீங்களா? அவங்கள மட்டும் கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைவுக்கு ஒரு லைக் போட்டு போங்க அப்படியே. நிஹால் ஹாய். குட்டிமா இங்க வாங்க. ராதிகா ஆமாங்க ஹாய். ஏன் மேரிட் தான். பாப்பு ஏன்டா விளையாடுங்க. எங்க உங்க டைஸ்லாம் எங்க? இல்லையா? ஆமாங்க மேரிட் மேரிட் தான். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்றீங்க? வினோ சிஸ்டர் இருக்கீங்களா? எல்லாரும் இருந்தீங்க லைவ்ல, ஆளைய காணோம். எல்லாம் எங்க போனீங்க? லைவ்ல இருந்த சிஸ்டர்லாம் ஆளை காணோம். பாப்பா இங்க வாங்க.
புதுசா வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க லைவ்ல. ஆ டீ குடிச்சேன்டா, டீ குடிச்சிட்டேன், சாப்பிட்டேன் இட்லி. நீங்க சாப்பிட்டீங்களா? காயத்ரி நீங்க சாப்பிட்டீங்களா? காயமா நீங்க போற ரீல்ஸ் நல்லா இருக்கு, சாங் செலெக்ஷன்லாம் நல்லா இருக்கு. இப்படியே கீப் it up பண்ணுங்க, சேனல் நல்லா க்ரோத் ஆகும். காயு நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு கடலுக்கு போகலையா? வீட்ல இருக்கீங்களா? காயமா எனக்கு ஒரு டவுட்டு. வெயில் அதிகமா இருக்கும்போது நீங்க வந்து கடல் மேல போறீங்கல்ல, அப்ப வெயில் அதிகம் தெரியுமா உங்களுக்கு? ஏய் அவன்லாம் லூசுமா, எவனாச்சும் எது வேணா பேசிட்டு போவான். அதெல்லாம் நீ கண்டுக்கவே கண்டுக்காத, காதுல வாங்கிக்கவே வாங்கிக்காத. ஆமா. நம்ம இப்போ ரீல்ஸ் போறோமோ வீடியோஸ் போறோமோ ஒரு ஆயிரம் பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் போடதான் செய்வானுங்க, வேற ஏதாச்சும் பேசதான் செய்வானுங்க. அவனுங்கெல்லாம் நீ கண்டுக்கவே கண்டுக்காத. ஆமா, அதெல்லாம் காதுல வாங்கிக்கவே வாங்க கூடாது. ரிமூவ் புடிச்சு கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இரு. கடல் மேலதான் இருக்கீங்களா? வெயில் தெரியுமாடா? எனக்கு ஒரு டவுட்டு. ஆஹ் நிறைய வெயில் அடிக்கும் போது கடல் மேல போறீங்கல்ல, அது வெயில் தெரியுமா அதிகமா? நான் இந்த போட்ல எல்லாம் போனதே இல்லடா. இங்க வந்து எனக்கு பக்கத்துல வந்து இங்க எங்களுக்கு வந்து காரைக்கால் பீச் பக்கத்துல. ஆஹ் காரைக்கால் பீச்ல வந்து இந்த லான்ச்சு போட்லாம் இருக்கும். ஆனா எங்க வீட்டுல அழைச்சிட்டு போக பயப்படுவாங்க. ஆஹ் அதெல்லாம் போக வேண்டாம், தண்ணியில தவறி விழுந்துட்டாலும் விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டுலாம் போக மாட்டாங்க. அதனால நான் அந்த போட்ல போன எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு இல்ல. ஓ அப்படியாடா, சரி சரி, ஓகே ஓகே. சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டீங்களா இப்ப மதிய சாப்பாடு? பாப்பா இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வா. சிரிக்காதடி, வாடி இங்க வா. செல்லா இங்க வாங்க, இங்க வா. காயத்தை பேசுறா ஒடியா, காயத்தை பேசுறாங்க வா. பாப்பா விளையாண்டுட்டு இருக்கா. பார்த்து பத்திரமா சேஃபா போங்க. மதிய சாப்பாடு எடுத்துட்டு போனீங்களா?
ஆயிரம் பேர் ஆயிரம் பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு சேனல் வளர்றதுன்னு பாருங்க, சரிங்களா? ரீல்ஸ் போடுங்க, வீடியோஸ் போடுங்க, லைவ் போடுங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. யார் சேனலுக்கு தான் பேட் கமெண்ட்ஸ் வரல சொல்லு? எல்லா சேனலுக்கும் வருவானுங்க. இங்கேயே இருந்து தான் வருவானுங்கன்னு தெரியாது. ஒரு சில நாதாரிங்க இருக்குங்க, அதுங்க அப்படிதான் வரும். ஒரு சில பேர் வந்து நல்ல சகோதர முறையில, ஒரு நண்பர் முறையில, தோழர் முறையில வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சில நாதாரிங்க கிடக்கு, அதுங்களுக்கு எப்ப பார்த்தாலும் எந்த சேனல் உள்ள போனாலுமே பேட் கமெண்ட்ஸ் மட்டும் தான் போடுவானுங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. எவனாச்சும் ஏதாச்சும் பேசிட்டு போறான். பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சி ரிமூவ் பண்ணிவிடு. கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு அந்த த்ரீ பட்டன்ஸ் மூணு புள்ளி மாதிரி இருக்குல்ல, அதை அழுத்தி பிடிச்சா ரிமூவ்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் அதில் ரிமூவ் பண்ணி விட்டு கமெண்ட்ஸ்லாம் போயிடும். சோசியல் மீடியாலலாம் நம்ம வந்து இப்போ ரீல்ஸ் போடுறோம், சேனல் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா, ஏன் தம்பி மிஸ்டர் பாலன், நான் நூற்றி முப்பத்தெட்டு கிலோ இருந்தா என்ன, நூற்றி ஐம்பது கிலோ இருந்தா உனக்கு என்ன? ஓ சிஸ்டரா உனக்கு கஷ்டமா இருக்கா சொல்லு தம்பி. உனக்கு என்னடா பிரச்சனை அதனால? இல்லடா தம்பி, ஐநூறு கிலோ இருக்கேன்டா தம்பி. உனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கா? அக்காவுக்கு டெய்லிக்கும் சமைச்சு போடுறல்ல, அதனால ரொம்ப வருத்தமா இருக்கு போல, அப்படிதானே தம்பி? பாப்பா வாடா, விளையாண்டுட்டு இருக்கா, காட்டுறேன். பாப்பா இங்க வா, இங்க வா, இங்க வா, அத்தை பார்க்கணும் ஓடியா, காய் அத்தை பார்க்கணும் ஓடியா, இங்க வா பாப்பா வான்னு சொன்னேன். மும்முரமா விளையாடுறா. பாப்பா இங்க வாங்க, பாப்பா இங்க வாங்க, இங்க வான்னு சொன்னேன். விளையாண்டுட்டு வர மாட்டேங்கிறாடா. இருமா இங்க வா, வா, அத்தை பார்க்கணுங்கிறாங்க ஓடியா, இங்க வா. காயத்தை போட்டுட்டு காயத்தை போய் பார்க்கணுமா? போட்டு ம் வாங்க காயத்தை பார்த்துக்கலாம்.
என்ன சிரிப்பு? வா, அத்தை அத்தை பார்க்கலாம். அத்தை அத்தை பார்க்கலாம். இங்க வா. காயத்தை பார்க்குமா? ம், எங்க இருக்காங்க பாரு. காயத்தை எங்க இருக்காங்க? அக்கா பாரு, அத்தை பாரு, அத்தை பாரு, அத்தை பாரு, அத்தை பாரு, அத்தை பாரு, அத்தை பாத்தியா? எங்க காயு பாப்பா பாக்குறா பாரு. அத்தை பாருன்னு சிரிக்கிறா. காயு பாப்பா பாத்தியா? என்னடா சிரிக்கிறா பாருடா. ஏன் செல்லம், ஏன் செல்லம், ஏன் செல்லம், இவங்க செல்லம். ஆ ஆ அத்தை அத்தை காய் சொல்லு. காயத்தை காயத்தை ஹாய் சொல்லு. அவ்வா கொடுங்க, அவ்வா கொடுங்க. காயத்துக்கு அவ்வா கொடுங்க. அவ்வா அவ்வா சொல்லுங்க. அவ்வா போதும் போதும் போதும். அதுக்கப்புறம் அவ செல்ல உடச்சிருவான். உட்காந்து உக்காந்துக்கோங்க, உக்காந்துக்கோங்க. காயு இருக்கீங்களா? நான் அதை பத்திலாம் ஃபீல் பண்ண மாட்டேன்டா. இவனுங்க ஆயிரம் பேர் ஆயிரம் பேசிட்டு போனாங்க, அதுக்காகலாம் நம்ம ஃபீல் பண்ண உட்காந்துக்க முடியாதுன்னா நம்ம பாட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்மளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அனைத்து ஆயிரம் உறவுகள் இருப்பாங்க. ஏதோ ஒரு ஆயிரம் பேர்ல ஒரு ஐநூறு பேர் பேட் கமெண்ட்ஸ் போட்டா ஒரு ஐநூறு பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருப்பாங்க, சகோதரர்களாக தோழர்களாக. அதனால நான் இதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். பாலன், உங்க வீட்லயும் ஆன்ட்டி இருப்பாங்க பாலன். உங்க அம்மா கூட ஆன்ட்டி தான் நினைக்கிறேன். ஓகேவா மிஸ்டர் பாலன்? உங்க அம்மாவுக்கு என்ன என்றும் பதினாறா? என்றைக்கும் பதினாறு வயசாகுதா?
சிரிக்கிறா. அத்த பாரு அத்த பாருன்னு சொல்றேங்க. ஐயோ சிரிக்கிறா. ஆமா. ஏம்மா விளையாடுங்கடா. அதுக்கப்புறம் விளையாட போயிட்டா. அவள்ட்ட ஃபோன் குடுத்தா போதும். ஃபோன் வச்சு விளையாண்டுக்கிட்டே இருப்பா. அது பொம்மை வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருப்பா, விளையாடுவா. அவளுக்கு கரடி பொம்மைலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால கரடி பொம்மை வச்சு அந்த வீடியோஸ்லாம் போட்டு குடுத்தா பார்த்துட்டே உட்காந்துருப்பா. பூனைக்குட்டி கேம்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பா. ஓகே ஓகேடா ஓகே. குட்டிமா இத எடுத்து வச்சு விளையாடுங்க. அத போடக்கூடாது. இந்தா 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 குட்டிமா இந்தா. இந்த உன்னோட திங்ஸ் எல்லாம் வச்சுட்டேன் பாரு, விளையாடுங்க. நீங்க தூங்கல ஏமா? தூங்கல தூங்கல தூங்குங்க. செல்லக்குட்டி தூங்குமா, செல்லக்குட்டி தூங்குமா. இந்தா இந்தாங்க உங்களோட ஃபேவரட் இந்தாங்க. செல்லம் ஃபேவரட் வேணாமா? வேண்டாமா, தூங்கலைங்க என் செல்லம். ஓகேடா ஓகே. ஆ நான் டீலாம் முன்னாடியே குடிச்சிட்டேன், குடிங்க. இப்ப என்ன மீன் சீசன் அங்க? இப்ப என்ன மீன் கிடைக்குது? இந்த சைடுல என்ன மீன் எடுத்துட்டு வராங்க? இந்த சைடுல வந்து இப்பதான் கோலா மீன் சீசன் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சிட்டு ஆ நேத்து என்ன மீன் எடுத்துட்டு வந்தாங்க? காணங்கழுத்தி மீன் சொல்லுவாங்கல்ல, அந்த மீன் எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து மத்தி மீன் எடுத்துட்டு வந்தாங்க. ஆ அந்த சீசன் தான் இப்ப இங்க போயிட்டு இருக்கு. உங்க சைடுல என்ன மீன் கிடைக்குது? வரேன்டா வரேன்டா, கண்டிப்பா வரேன்டா. பாத்து பத்திரமா சேஃபா போயிட்டு வாங்க. விளையாடுறீங்களா? இந்தா. இன்னைக்கு ஈவினிங் வந்துடுவீங்களா? போட் போயிட்டு கடலுக்கு போயிட்டு.
எனக்கு இந்த சைடும் நெறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க. கே ஃபிஷர்மேன் தான்டா. நெறைய பேர் இருந்தாளுங்க. ப ஆ எல்லாம் காலேஜ் ஃப்ரெண்டுங்க. காலேஜ்ல ஃப்ரெண்டா இருந்தாளுங்க. அவ்ளோ உயிரா இருப்பாளுங்க. அவ்ளோ பாசமா இருப்பாளுங்க. ஆனா வந்து மேரேஜ் ஆனோனே கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கமா, அதனால எப்பயாச்சும் தான் ஃபோன் பண்ணி பேசுவாளுங்க. ஆ முன்னாடி மாரி காலேஜ்னா டெய்லிக்கும் மீட் பண்ணிப்போம். பட் என்ன இப்ப வந்து தனித்தனியா ரொம்ப டிஸ்டன்ஸ்ல மேரேஜ் பண்ணி போயிட்டாளுங்க. அதனால இப்ப மீட் பண்ணிக்க முடில ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம். அவங்க ஒர்க் ஷாப் வச்சிருக்காங்கடா. ஒர்க் ஷாப் குடுமா. டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சிருக்காங்க. நானும் ஒர்க்குக்கு போயிட்டு தான் இருந்தேன். கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தேன். இப்போ குழந்தை பிறந்தோனே ஆ பாப்பாவுக்கு இப்ப தான் ஒரு வயசு ஆகுது. ஒரு வயசு ஒன் மந்த் இப்ப தான் பர்த்டே முடிஞ்சுச்சு பாப்பாவுக்கு. ஏன்டா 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 ஆ- ஆச்சி செல்லடிக்குதா? அடிச்சுட்டு போட்டோம் உடுங்க. ஆ இப்ப அதுக்கப்புறம் பாப்பா பாத்துக்க ஆள் இல்லையா? அதனால சொல்லிட்டு இப்ப பாப்பா கொஞ்சம் பெரிய வயசு எல்கேஜி யூகேஜி சேர்க்கிற வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃப் தான். அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போகணும். ஏம்மா ஏன்டா ஏன்டா ஃபோன் அடிக்குதாடா தங்கம்? யார் ஃபோனு? அச்சிமா ஃபோன் அடிக்குதா? ஓ! சரிடா சரிடா. நெத்திலி மீன், சால மீன்லாம் கெடைக்குமா? ஓகே ஓகே. இங்கேயும் வரும். அது என்ன பாற? கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாறை மீன் வரும். அப்புறம் மஞ்சளா இருக்கும்ல ஒரு பாறை மீன், அந்த மீன் கிடைக்குது இந்த சைட்லாம். எங்களுக்கும் இங்க கடல் கிட்டதான். எங்களுக்கு வந்து இங்க கடல் வந்து பூம்புகார் கடல், அப்புறம் தரங்கம்பாடி, பூம்புகார், காரைக்கால் இது மூணுமே கிட்டதான் எங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த சைட்ல வேளாங்கண்ணி கடல். ஆ இந்த நாலு கடலுமே நாங்க கடலோர பகுதியில தான் இருக்கோம் நாங்களும். அந்த சைடு ஃபுல்லா எங்களுக்கு இந்த பீச்லாம் கிட்ட. Hi hi Ramesh sister hi. Balan comments புரியுற மாதிரி போடு. இல்லைன்னா லைவ் வர்றத லைவ் விட்டு வெளில போயிடு.
Hi hi sister Ramya sister hi. Thank you தேங்க்யூடா. Thank you காயுமா. ரமேஷ் sister சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? பசங்களாம் என்ன பண்றாங்க? தம்பி என்ன பண்றாங்க? பாப்பா என்ன பண்றாங்க? சாப்பிட்டாங்களா? டீ குடிச்சிங்களா? மார்னிங் டிஃபன் சாப்பிட்டீங்களா? மார்னிங் டிஃபன் இல்ல, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா? ஜியாம்மா விளையாண்டுட்டு இருக்காங்க. நாங்க காஃபி குடிச்சோம், சாப்பிட்டோம் இட்லி. ஏன் சிஸ்டர் ரோட்ல நிக்கிறீங்க? வீட்ல இருக்க வேண்டியதுதானே. ஏன்டா? பேரு அக்கா பேரு என்ன? சந்தன மாரியா? Hi sister hi. என் பேர் ராதிகா. நான் வந்து மயிலாடுதுறையில இருக்கேன். நான் காயுவோட ஃப்ரெண்டு. நீங்களும் எனக்கு ஃப்ரெண்டு. சந்தனமாரி சிஸ்டர் ஹாய். பாப்பா இங்க வாங்க. ஏன்டா? ஏமா? விளையாடுங்க. ரம்யா சிஸ்டர் ரோட்ல நிக்காதீங்க, வீட்டுக்கு போங்க. ஏமா? விளையாடுறதானே, அப்புறம் எதுக்கு அம்மா அம்மான்னு கூப்பிடுற? விளையாடுங்க.
ஓகேடா ஓகே. நான் பாப்பா பத்திரமா பாத்துக்கிறேன். ஏன்டா? ஏம்மா? எங்க பாப்பா விளையாடுறாங்க. ஏம்மா? அவங்களுக்கு பொழுதன்னைக்கு விளையாட்டு தான். தூங்கலாம் மாட்டாங்க விளையாண்டாங்கன்னா. மாட்டாங்க. வெளில வ- வண்டியில போனோம்னா வண்டி எடுத்துட்டா போதும், ஸ்கூட்டி எடுத்த வேகத்துக்கே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏமோ ஏமா இங்க வாங்க, அம்மா கிட்ட வாங்க, அம்மா கிட்ட வாங்க, வாங்க வாங்க அம்மா கிட்ட வாங்க. எங்க பாப்பா சிரிக்கிறா. அவளும் என்ன மாதிரியே சிரிப்பா, அழகா இருப்பா. என் தங்கம். இங்க வாமா, இங்க வாடா. ஆ, ஆ. அந்த பொம்மை எடுக்க கூடாது, அழுக்காக்குற பாரு பொம்மையை போட்டு. அ- அந்த சிஸ்டர் உங்க கூட வந்திருக்காங்களா க- கடலுக்கு? சரிடா சரிடா, அக்கா அவங்க கேட்டேன்னு சொல்லுங்க. அப்புறம் அன்னைக்கு மகாலட்சுமின்னு ஒரு சிஸ்டர் பேசுனாங்கல்ல, அவங்களையும் கேட்டேன்னு சொல்லுங்க. ஏமா ஏன்டா? அவளுக்கு இப்ப நான் வந்து லைவ் போட்டிருக்கேனே, அதுதான் அவளுக்கு பிரச்சனை. இன்னமும் கேமரா பார்த்து மூஞ்சி பார்த்து பேசுறாங்களே அப்படின்னு எங்க பாப்பா என்ன செய்றா, அம்மா அம்மான்னு வேணும்னே கூப்பிடுறா. ஏன்டா தங்கம், ஏன்டா தங்கம் சிரிக்காதடி போடி. ம் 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 ம். Come on come on, come this side. அம்மா கிட்ட வாங்க, இங்க வாங்க, இங்க விடுங்க, இங்க விடுங்க. கைமா பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க கைமா? கேட்டதா சொல்லுங்க. பாப்பா ஒண்ணு தம்பி ஒண்ணா உங்களுக்கு? ஏன்டா? ஏன்டா?
ஓகே காயுமா பாய். ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மதியம் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்துட்டு நான் ரீல்ஸ் போறேன், அதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆ ஒரு ஆறு மணிக்கு நான் லைவ் போறேன். முடிஞ்சா லைவுக்கு வாங்க. பாய்டா பாய்.